எல்லாரும் வணக்கம். உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லாம ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்ட மாதிரி திருப்தி இல்லாம இருக்கீங்களா? உங்க மனச மாத்தினாலே உங்க வாழ்க்கையே மாத்த முடியும்னா எப்படி இருக்கும்? பேஜ் பாப்க்கு உங்களை வரவேற்கிறோம். இங்க நாங்க நல்லா படிக்க வேண்டிய புத்தகங்களோட முக்கிய கருத்துக்களை உங்களுக்கு நேரடியா கொண்டு வர்றோம். இன்னைக்கு நாம attitude is everything attitude is everything அப்படின்னு ஜெஃப் கெல்லர் எழுதின புத்தகத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த புத்தகம் உங்க மனசையும் செயலையும் உயர்த்திடும்னு சொல்றாங்க. இந்த சுருக்கம் வெறும் ஒரு மேலோட்டமான பார்வை இல்ல, இது உங்க வாழ்க்கையையே மாத்தக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு வழி. நீங்க நேர்மறை எண்ணங்களோட சக்தி, தோல்விகளை ஏத்துக்கிறதோட முக்கியத்துவம்னு உங்க கனவுகளை அடைய தேவையான முக்கியமான விஷயங்களை கத்துப்பீங்க. இதுல என்ன ஸ்பெஷல்னா, நீங்க ஒரு பக்கத்தை கூட புரட்டாம இந்த எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம். உங்க வார்த்தைகளையும் எண்ணங்களையும் சின்னதா மாத்தினா போதும், புது வாய்ப்புகள் எப்படி திறக்கும்னு தெரிஞ்சுக்க கடைசி வரைக்கும் எங்களோட இருங்க. பாதி காலி ஆயிருக்கிற டம்ளரை பாதி நிறைஞ்சிருக்குன்னு பார்க்க நீங்க தயாரா? ஒரு திருப்தியான வெற்றி நிறைந்த வாழ்க்கையோட ரகசியங்களை நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். உங்க மனசுல ஒரு குழப்பம் எங்க ஆரம்பிக்குதுன்னு தெரியாம இருக்கீங்கன்னா இந்த புத்தகம் தான் உங்களுக்கு வழிகாட்டி. எதிர்மறையான எண்ணங்கள்ல மூழ்கி இருக்கிற யாருக்கும் இது ரொம்ப முக்கியம். இது ஒரு நல்ல பார்வையை வளர்க்கவும் வளர்ச்சியக்கான வாய்ப்புகளை புடிச்சுக்கவும் வழிகளை கொடுக்குது. உங்க எண்ணங்களை எப்படி பயன்படுத்தி உங்க வாழ்க்கையை வடிவமைக்கிறதுன்னு கத்துக்கோங்க. சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கும் கலையை தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் செயல்படுற சக்தியை புரிஞ்சுக்கோங்க. வெற்றிக்கு புது உயரங்களை தொட உங்களுக்கு உதவ போற அறிவு உலகத்துல நீங்க நுழைய தயாரா? ஆரம்பிக்கலாம் வாங்க. முதல் பகுதி, வெற்றி மனசுல தான் தொடங்குது. உங்க மனப்பான்மை தான் உலகத்தை பார்க்கிற உங்க ஜன்னல். உங்க மனப்பான்மை தான் நீங்க உலகை பார்க்கிற கண்ணாடி. ரெண்டு பேர் ஒரே நேரத்துல ஒரே விஷயத்தை அனுபவிக்கலாம். ஆனா அவங்க மனப்பான்மையை பொறுத்து அவங்க அதை வேற மாதிரி உணருவாங்க. நாம குழந்தைகளா இருந்தப்ப ஒரு தெளிவான நல்ல மனப்பான்மையோட தான் வாழ்க்கை ஆரம்பிச்சோம். எத்தனை தடவை விழுந்தாலும் ஓடலாம், நடக்கலாம், சைக்கிள் ஓட்டலாம்னு நம்பினோம். நாம விழுந்தா அதுக்கு உலகத்தை திட்டவே மாட்டோம். நாம வளர வளர நம்ம பெற்றோர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் நம்ம கிட்ட இருக்கிற நிறைய குறைபாடுகளை சுட்டிக்காட்ட ஆரம்பிச்சாங்க. இது நம்ம சிந்தனையில ஒரு மூடுபனி மாதிரி படிஞ்சு நம்ம பார்வைய குழப்ப ஆரம்பிச்சுது. அதனால நம்மளால குழந்தை பருவத்துல இருந்த மாதிரி அந்த தெளிவான பார்வையோட உலகத்தை பார்க்க முடியல. இந்த நேர்மறை எண்ணம் நம்ம பழைய அனுபவங்களால, வெளியில இருக்கிற விஷயங்களால, இல்லனா மத்தவங்களால மறைக்கப்படுது. மத்தவங்க உங்களை கொஞ்ச நாளைக்கு ஊக்கப்படுத்தலாம். ஆனா அது நிலைச்சு நிக்கணும்னா அது உங்க மனசுக்குள்ள இருந்து வரணும். உங்க மனப்பான்மைய மாத்துற சக்தி உங்ககிட்ட இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அது தப்பு. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி முயற்சி செஞ்சவங்க எல்லாம் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்கன்னு வரலாறு சொல்லுது. உங்க மனப்பான்மையை மாத்துறது எல்லாருக்கும் சாத்தியம்தான்னு நிரூபிக்கிற ஒரு கதையை கேட்கலாம் வாங்க.
விக்டர் பிராங்கல் நாஜி மரண முகாம்ல கைதியா இருந்தாரு. அவரு தினமும் பசி, குளிரை ரொம்பவும் நெருக்கமா அனுபவிச்சாரு. அங்க நடந்த மனிதத்தன்மையற்ற கொடுமைகளால அவர் சொல்ல முடியாத கஷ்டங்களை சகிச்சுக்கிட்டாரு. அவரோட குடும்பம் எல்லாரும் அந்த முகாம்ல இல்லனா விஷ வாயு அறைகள்ல இறந்து போனாங்க. இது அவரோட துக்கத்தை இன்னும் பல மடங்கு ஆக்குச்சு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அவரோட வாழ்க்கையில அவருக்கு நம்பிக்கை கொடுக்கவோ வாழ ஒரு காரணத்தை கொடுக்கவோ எதுவுமே இல்ல. அவரு நிஜமான நரகத்துல வாழ்ந்தாரு. வேற யாராவது அவர் இடத்துல இருந்தா எல்லா நம்பிக்கையையும் இழந்திருப்பாங்க. ஆனா அவரு எப்பவும் நம்பிக்கையை விடல. நம்ம மனப்பான்மை தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குதுன்னு அவரு நம்பினாரு. மத்த எல்லாமே பலவந்தமா பறிக்கப்பட்டாலும் அவர்கிட்ட ஒண்ணு மட்டும் இருந்தா அவரால நிம்மதியா உயிர் வாழ முடியும்னு நம்பினாரு. அதுதான் தேர்ந்தெடுக்கிற சக்தி. அந்த தேர்ந்தெடுக்கும் சக்தி தான் நம்ம மனப்பான்மை. அவர் சிறையில இருந்த போதும் எல்லாம் கத்துக்கிட்டாரு. அவரு கத்துக்கிட்ட ரொம்ப முக்கியமான பாடம் என்னன்னா, நீங்க எந்த சூழ்நிலையில இருக்கீங்கன்றது முக்கியம் இல்ல, அதை நீங்க எப்படி பார்க்கறீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். சிறையில இருக்கிறது சுலபமான விஷயம் இல்லை. கைதிகள் ரொம்பவும் மோசமா நடத்தப்பட்டாங்க. இந்த கொடூரமான சிகிச்சை மத்த கைதிகளை எப்படி பாதிக்குதுன்னு விக்டர் ரொம்ப கவனமா பார்த்தாரு. இந்த நிலைமைகள் எல்லா கைதிகளையும் மாத்துச்சு. ஆனா விக்டர் அதை தன்னை பாதிக்க விடல. உணவு, தூக்கம், உடல் அல்லது மன ஆரோக்கியம் இல்லைன்னா அது நாம யாருன்னும் எதிர்காலத்துல என்ன ஆவோம்னு தீர்மானிக்காதுன்னு அவர் நம்பினாரு. ஒரு வெற்றிகரமான நபரா உயிர் பிழைக்க ஒரே வழி ஒரு நேர்மறை மனப்பான்மையை வளர்க்கிறது தான். நீங்க சிறையில இருக்கீங்கன்றதுனால நீங்க ஒரு குற்றவாளின்னு அர்த்தம் இல்ல. நீங்க ஒரு நேர்மறை மனப்பான்மையோட இருக்கிற வரைக்கும் நீங்க உண்மையிலேயே சுதந்திரமானவங்களா தான் இருக்கீங்க. மனிதர்கள் மிருகங்களை விட மோசமா நடத்தப்பட்ட மரண முகாம்ல எல்லாரையும் அதிர வச்ச நிலையில விக்டர் உயிர் பிழைச்சது மட்டும் இல்லாம முன்னை விட பலசாலியா வெளியில வந்தாரு. அவரு உளவியல் துறையில ஒரு பிரபலமான ஆளா ஆனாரு. ஒரு தனிப்பட்ட அடையாளத்தை உருவாக்குனாரு. அவர் எழுதின Man's Search for Meaning, Man Search for Meaning அப்படின்ற ரொம்பவும் விற்ற புத்தகம் அவரோட அறிவையும் ஆழமான புரிதலையும் காட்டுது. நீங்க ஒரு மனித காந்தம். மத்தவங்க மாதிரி ஒரு சில பேர் மட்டும் ஏன் வெற்றி அடையறாங்க, மத்தவங்க ஏன் அடையறதில்லைன்னு நீங்களும் யோசிச்சிருக்கலாம். இதுக்கு பதில் சிம்பிள். நாம என்ன நினைக்கிறோமோ அதுவாதான் நாம இருக்கோம். இதோட அர்த்தம் என்னன்னா, நம்மள பத்தி நாம என்ன நினைக்கிறோமோ அதுவாதான் நாம மாறுறோம். நீங்க அடையணும்னு ஆசைப்படுற ஒரு இலக்கை பத்தி தொடர்ந்து நினைச்சுக்கிட்டே இருந்தா உங்க எல்லா சக்தியும் அந்த இலக்கை நோக்கி போகும். உங்க மனப்பான்மை ஏற்கனவே உங்களை வெற்றிக்கு தயார் செஞ்சிருக்கிறதுனால நீங்க இயற்கையாவே அந்த இலக்கை அடையறதுக்கான வேலையில இறங்குவீங்க. நம்ம ஒரு விஷயத்தை உறுதியா நம்பும் போது அதை நம்ம பக்கமா இழுக்க ஆரம்பிக்கிறோம். நம்மளால எதையும் சாதிக்க முடியும்னு நம்ம உண்மையா நம்பி அந்த எண்ணம் நம்ம மூளைக்குள்ள பதிஞ்சிட்டா நம்ம கண்டிப்பா அதை அடைவோம். உங்க இலக்கு ஒரு நேர்மறை மனப்பான்மையை வளர்க்கிறதுனா நீங்க அது சில வினாடிகள் மட்டும் இல்லாம நாள் முழுக்க நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த புத்தகத்தோட ஆசிரியர் ஜெஃப் கெல்லர் அவர் எப்படி ரியல் எஸ்டேட் ஓனர் ஆனாருன்ற கதையை பகிர்ந்துகிட்டாரு.
அவரோட கனவு எப்படி ஆரம்பிச்சதுன்னா, அவரோட நகரத்துல மக்கள் அடுத்தடுத்து சொத்துல முதலீடு செஞ்சு பல மடங்கு லாபம் சம்பாதிக்கிறத பார்த்தாரு. ஆமா, ரியல் எஸ்டேட் ஓனர்கள் நிறைய கஷ்டங்களை சந்திப்பாங்க. ஆனா அவங்க அதிக லாபமும் சம்பாதிப்பாங்க. ஜெஃப் அவங்கள அவன் ஒருத்தர் ஆகணும்னு நினைச்சாரு. இந்த கனவு எப்பவும் அவரோட மனசுல இருந்துச்சு. ஆனா தோத்துடுவோமோன்னு பயந்து அவரால முதல் அடியே எடுத்து வைக்க முடியல. வாடகைதாரர்கள், வாடகை பிரச்சனை, இன்னும் பல பிரச்சனைகளை பத்தி அவர் யோசிச்சாரு. அவரு தன்னோட இலக்கை எதிர்மறையான மனப்பான்மையோட தான் யோசிச்சாரு. ஆனா ஜெஃப் மனப்பான்மையோட சக்தி பத்தின புத்தகங்களை படிக்க ஆரம்பிச்சதும் அவரோட மனநிலை மாறுச்சு. யாத்துல அவர் அந்த வருஷமே ரெண்டு சொத்துல முதலீடு செய்யணும்னு முடிவு செஞ்சாரு. அவர் இப்போ பயப்படல. ஒரு நேர்மறை மனப்பான்மையோட தன்னோட கனவை நோக்கி நகர்ந்தாரு. ஆறு மாசமா அவரு அந்த வருஷமே ரெண்டு வீடுகள் வாங்கணும்னு திரும்ப திரும்ப நினைச்சுக்கிட்டே இருந்தாரு. தினமும் சாயங்காலம் வீடுகளை பார்க்க ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டுகளை சந்திச்சாரு. அவரு அவசரப்படல. பொறுமையோட முன்னேறி தன்னோட கனவை நிஜமாக்குறதுக்கான வேலையை செஞ்சாரு. அவரு நினைச்ச மாதிரியே அந்த வருஷம் முடியறதுக்கு முன்னாடியே அவரு ரெண்டு சொத்துக்களை வாங்கிட்டாரு. அவருடைய மனப்பான்மை மாறாம இருந்திருந்தா இது நடந்திருக்காது. தன்னோட பார்வையை மாத்துனதுனால அவர் இன்னைக்கு ஒரு வெற்றிகரமான ரியல் எஸ்டேட் ஓனர். அவர் உண்மையிலேயே தன்னோட கனவை நிஜமாக்கிட்டாரு. வெற்றிக்கு உங்க வழிய படமாக்குங்க. உங்க இலக்குகளை அடையணும்னா உங்க இலக்கை பத்தின ஒரு தெளிவான படம் உங்க மனசுல இருக்கணும். நிறைய பிரபலமான பாடகர்களும் விளையாட்டு வீரர்களும் தாங்க குழந்தையா இருக்கும்போதே அவங்க வெற்றியை கற்பனை செஞ்சதா சொல்றாங்க. நம்ம மூளையில ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த படங்கள் ஒரு சினிமாவை உருவாக்குது. இது நம்மளோட கடந்த காலத்தை பத்தி நிறைய சொல்லும். நீங்க உருவாக்குற மனப்படங்களை உங்களால மட்டுமே கட்டுப்படுத்த முடியும். வேற யாராலையும் முடியாது. நம்ம குழந்தைகளா இருந்தப்போ நம்ம மூளையில தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் இல்லை. நாம ரொம்பவும் நேர்மறையா இருந்தோம். இந்த உலகமே நமக்குத்தான், நம்மள யாராலும் தடுக்க முடியாதுன்னு நம்பினோம். நம்ம வயசு ஆக ஆக நம்ம அனுபவங்கள் நம்ம மேல இருக்கிற நம்பிக்கையை ஒரு மூடுபனி மாதிரி மறைச்சிடுது. நாம புதுசா எதையாவது முயற்சி பண்ணும் போதெல்லாம் பழைய தோல்விகளை நினைச்சு பார்த்து கடைசியில முயற்சி கூட பண்ணாம விட்டுடுறோம். திரும்ப திரும்ப வர்ற தோல்விகள் நம்ம மனசை எதிர்மறையான எண்ணங்களால நிரப்புது. இந்த விளைவுகளுக்கு நீங்க தான் பொறுப்பு. நீங்க ஒரு எதிர்மறையான பிம்பத்தை உருவாக்குனீங்கன்னா அதை நேர்மறையானதா மாத்த உங்களால மட்டும்தான் முடியும். அதனால ரிலாக்ஸா இருங்க. உங்க கதைய பத்தி ஒரு புது நேர்மறையான பிம்பத்தை உருவாக்குங்க. இதை உண்மையிலேயே உள்ளுக்குள்ள உணர உங்க எல்லா உணர்வுகளையும் இந்த கற்பனையில சேருங்க. ராபர்ட் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம். அவரு சின்ன வயசுல இருந்தே ஒரு வெற்றிகரமான நீதிபதியா ஆகணும்னு கனவு கண்டாரு. அவரு நீதிபதி பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவரு ரொம்ப சந்தோஷமாவும் அதே சமயம் ரொம்ப பதட்டமாவும் உணர்ந்தாரு. ஒவ்வொரு நாளும் அவரோட பதட்டம் அதிகமாகிறத அவரு கவனிச்சாரு. ராபர்ட்டுக்கு அந்த பதவிக்கு தேவையான தகுதியும் திறமையும் இருந்துச்சு.
தேர்தல்ல வெற்றி பெற அவருக்கு அதிக வாய்ப்பும் இருந்துச்சு. ஜெஃப் அவரோட நண்பரா இருந்ததுனால அவரு ராபர்ட்டுக்கு வாழ்க்கைய மாத்தக்கூடிய ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. ராபர்ட் தன்னோட கையெழுத்துல நீதிபதி ராபர்ட் ஜோன்ஸ்னு சேர்த்து அந்த கையெழுத்து எப்பவும் அவர் கண்ணுல படுற இடத்துல வைக்கணும்னு ஜெஃப் சொன்னாரு. அதனால ராபர்ட் ஒரு பேப்பர்ல கையெழுத்து போட்டு அதை தன்னோட பர்ஸ்ல வச்சுக்கிட்டாரு. அவரோட கையெழுத்து அவருக்கு தன்னோட கனவை தொடர்ந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. இந்த மனப்படம் அவரை ஒரு நீதிபதியா தயார் செஞ்சுட்டு இருக்குன்றது அவருக்கு முழுசா தெரியலனாலும் இது அவரோட மூளையில இன்னும் வலுவான படங்களை உருவாக்க ஆரம்பிச்சது. அவர் உண்மையிலேயே ஒரு நீதிபதி ஆகணும்னு நம்ப ஆரம்பிச்சாரு. இப்போ இந்த பிம்பத்தை உண்மையாக்குறதுக்கு அவர் வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. அவரு தன்னோட பிரச்சாரத்துல ரொம்ப தீவிரமா ஈடுபட்டாரு. தனக்கு அதிக ஓட்டுகள் கிடைக்க தன்னோட கட்சியில இருக்கிறவங்கள சிறப்பா வேலை செய்ய சொன்னாரு. ராபர்ட் ஏற்கனவே வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ள ஒரு திறமையான ஆளு. ஆனா இந்த படங்கள் அவரை இன்னும் பலசாலியாக்கிச்சு. இந்த படங்கள் ஒரு நேர்மறை மனப்பான்மையா மாறினதுக்கு அப்புறம் நீங்க வாழ்க்கையில என்ன உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களை தடுக்க யாராலையும் முடியாது. ஒரு உறுதிமொழி கொடுங்க, நீங்க மலைகளையே நகர்த்தலாம். எந்த ஒரு இலக்கையும் அடையறதுக்கு உறுதிமொழி ரொம்ப முக்கியம். நம்ம சாதனைகள்ல இது ரொம்பவும் முக்கியமான ஒரு பகுதி. உண்மையான உறுதிமொழி உங்க இலக்கை அடையறதுக்கு நீங்க என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கணும்னு அர்த்தம். இந்த உறுதிமொழி ஒரு மந்திரம் மாதிரி. நீங்க உங்க கனவு மேல கவனம் செலுத்த ஆரம்பிக்கும் போது அந்த கனவை அடைய புது வழிகள் திறக்கிறத நீங்க கவனிப்பீங்க. அந்த வழிகள் எப்பவும் அங்கதான் இருந்துச்சு. ஆனா நீங்க ஒரு விஷயத்துக்காக உறுதிமொழி கொடுக்கும் போது நீங்க அதை உங்க பக்கமா இழுக்க ஆரம்பிக்கிறீங்க. ஆனா வெறும் உறுதிமொழி மட்டும் போதுமானது இல்ல. வாழ்க்கையில நிறைய தடைகளை கொடுத்து உங்க உறுதிமொழிய சோதிக்கும். நீங்க பொறுமையாகவும் தளராத மனப்பான்மையோடும் இருக்கணும். உறுதிமொழிங்கிறது வெறும் வேலை செய்யறது மட்டும் இல்ல, எவ்வளவு நாளானாலும் உறுதியா நிக்கிறது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னுல ஜெர்ரி கிளாட்ஸ்டோன் தன்னோட நிறுவனத்தை ஆரம்பிச்சாரு. அவருக்கு பொம்மைகள் விற்கிறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு வருஷம் கழிச்சு அவர் அனிமேஷன் கலைப்பொருட்களை மட்டும் விற்கிறதுல கவனம் செலுத்த முடிவு செஞ்சாரு. ஜெர்ரி நிறைய ஸ்டுடியோக்களோட அனிமேஷன் கலைப்பொருட்களை வித்துக்கிட்டே இருந்தாரு. ஆனா தன்னோட நிறுவனத்தோட முடிவுகள்ல அவருக்கு திருப்தி இல்ல. பெரிய வெற்றி அடையணும்னா டிஸ்னி கலைப்பொருட்களை விற்கிறதுல கவனம் செலுத்தணும்னு அவருக்கு நம்ம தெரிஞ்சுது. அதனால அவர் டிஸ்னியை தொடர்பு கொண்டாரு. ஆனா அவங்க அவரோட சலுகையை நிராகரிச்சுட்டாங்க. ஜெர்ரி விடல. அவரு தொடர்ந்து மூணு வருஷமா டிஸ்னிக்கு கூட்டு சேர சலுகை கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஒரு நாள் டிஸ்னி குழுவுல இருந்த ஒருத்தர் அவரோட தொடர்ந்து வர்ற ஃபோன் கால்னால ரொம்ப வெறுப்படைஞ்சு ஜெர்ரிக்கு டிஸ்னியோட ஒரு ஒப்பந்தம் கூட கிடைக்காதுன்னு வாய்ஸ் மெசேஜ்ல சொல்லிட்டு போ போனாரு. என்ன நினைக்கிறீங்க, ஜெர்ரி விட்டு கொடுத்தாரா? கண்டிப்பா இல்ல. அவர் இன்னும் அதிகமா ஃபோன் பண்ண ஆரம்பிச்சாரு.
டிஸ்னில இருந்தவங்க அந்த அவரோட விடாமுயற்சியால ரொம்ப எரிச்சல் அடைஞ்சு கடைசியில அவருக்கு ஒரு ஒப்பந்தத்தை கொடுத்தாங்க. ஆனா அதுல ஒரு கண்டிஷன் இருந்துச்சு. மினசோட்டா இல்லைன்னா மாசசூசெட்ஸ்ல ஒரு கடையை திறந்தா மட்டும்தான் ஜெர்ரியால டிஸ்னி கலைப்பொருட்களை விற்க முடியும். ஜெர்ரி நியூயார்க்ல தான் வாழ்ந்தாரு. அவருக்கு அவரோட நகரம் ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் மனசே இல்லாம அடுத்த நாளே பாஸ்டன் மாசசூசெட்ஸுக்கு புறப்பட்டாரு. அங்க ஒரு இடத்த கண்டுபிடிச்சு மறுபடியும் டிஸ்னிக்கு ஃபோன் பண்ணாரு. அவரோட உறுதிப்பாட்டை அந்த டீம் பார்த்ததும் அவங்க ரொம்ப ஈர்க்கப்பட்டு டிஸ்னி திட்டத்துல சேர அவரை கூப்பிட்டாங்க. ஒரு வருஷம் கழிச்சு நியூயார்க்லயும் ஒரு கடையை திறக்க அவருக்கு அனுமதி கிடைச்சது. பத்து வருஷம் கழிச்சு ஜெர்ரி உலகத்திலேயே அனிமேஷன் கலைப்பொருட்களை விற்கிற மிகப்பெரிய விற்பனையாளர்ல ஒருத்தர் ஆனாரு. இரண்டாம் பகுதி, உங்க வார்த்தைகளை கவனிங்க. உங்க வார்த்தைகள் ஒரு தடத்தை அமைக்கும். வார்த்தைகள் அல்லது சொற்றொடர்களை தேர்ந்தெடுப்பதை பத்தி ஏன் பேசுறது ரொம்ப முக்கியம்னு நீங்க யோசிக்கலாம். உங்க வார்த்தைகள் உங்க எதிர்காலத்தை உருவாக்கவும் செய்யலாம், இல்லன்னா அழிக்கவும் செய்யலாம்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். வார்த்தைகள் உங்க மனப்பான்மையை பலப்படுத்தும். உங்க வார்த்தைகள் நேர்மறையா இருந்தா உங்க மனப்பான்மையும் கண்டிப்பா நேர்மறையா தான் இருக்கும். அதனால நம்ம வார்த்தைகளை ரொம்ப கவனமா தேர்ந்தெடுக்கணும். இந்த செயல்முறை ஒரு எண்ணத்திலிருந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வார்த்தையா மாறுது. அதை தொடர்ந்து நம்பிக்கை, செயல்பாடு, கடைசியில அதோட பலன் நம்ம முன்னாடி இருக்கும். உங்க மூளையில ஒரு நேர்மறையான பிம்பத்தை உருவாக்குனதுக்கு அப்புறம் உங்க இலக்கை நோக்கி உங்களை வழிநடத்த நேர்மறையான மொழியை பயன்படுத்த ஆரம்பிங்க. உங்க கனவை மத்தவங்க கிட்ட பகிரலாம். ஆனா நீங்க கவனமா இருக்கணும். உங்களை போலவே நேர்மறையா இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் உங்க நல்ல எண்ணங்களை பகிரணும். அந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்க இன்னும் முன்னேற உதவுற சக்தி இருக்கும். உங்களுக்கு ஒரு ஆதரவு தேவைப்படும் போது அவங்க உங்க கூடவே இருப்பாங்க. கென்ட் கால்ஹூனோட கதை ரொம்ப ஊக்கமளிக்கக்கூடியது. கென்ட் நாசாவில ஒரு விஞ்ஞானி. அவரு வேற்றுக்கிரக வாசிகளை தேடுற திட்டத்தோட தலைவரா இருந்தாரு. கென்ட் இயற்பியல்ல முனைவர் பட்டம், டாக்டரல் டிகிரி வாங்கியிருந்தாரு. அண்டத்துல இருக்கிற மத்த உயிரினங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மென்பொருளை உருவாக்க அவர் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. அந்த யோசனை நினைச்சாலே கிட்டத்தட்ட சாத்தியமில்லாததா தெரிஞ்சுது. ஆனா அவரு தன்னோட இலக்கை அடைய ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாரு. அந்த யோசனை நம்ப முடியாத அளவுக்கு சவாலானதா இருந்தது மட்டும் இல்லாம அவரோட உடல்நிலையும் அவரோட முன்னேற்றத்துக்கு தடையா இருந்துச்சு. ஆனா அவரு தன்னோட பிரச்சனைய சின்னதாவும் முக்கியமில்லாததாவும் நினைச்சாரு. தன்னோட உடல் அவரோட வேலைக்கு தடையா இல்லைன்னு அவர் நம்பினாரு. கேண்ட் சின்ன பிரச்சனைன்னு சொன்னது அவருக்கு கண் பார்வை இல்லைன்றதுதான். கென்ட் பார்வை இழந்திருந்தாரு. அவரு வலுவான எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தினா தன்னோட பிரச்சனைக்கு இன்னும் அதிக சக்தி கொடுத்து அது தன்னோட முழு வாழ்க்கையையும் கட்டுப்படுத்தும்னு அவருக்கு தெரிஞ்சுது. அதனால அவரு தன்னோட வார்த்தைகளை கவனமா தேர்ந்தெடுக்க முடிவு செஞ்சாரு. தன்னோட வார்த்தைகளை கட்டுப்படுத்துறது மூலமா அவரு தன்னோட பார்வையின்மைக்கு இருந்த சக்தியை கட்டுப்படுத்தினாரு. கென்ட் பார்வை இழந்திருந்தாலும் நாசாவில தன்னோட வேலையை ரொம்ப விரும்பி செஞ்சாரு. பார்வை இழந்திருந்தும் அவர் இயற்பியல்ல முனைவர் பட்டம் வாங்கினாரு.
இந்த அளவுக்கு உறுதியா இருந்த ஒருத்தருக்கு இது சாதாரண விஷயம் இல்ல. நாசா திட்டத்துல வெற்றி அடையறது அவருக்கு சாத்தியம் இல்லாதது இல்லை. நீங்க பெரிய பிரச்சனைகளை கூட சாதாரணமா கருத ஆரம்பிச்சா உங்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. உங்க வெற்றியை தடுக்க பிரச்சனைகளை நீங்க அனுமதிக்கலன்னா உங்க வாழ்க்கை எவ்வளவு மாறும்னு யோசிச்சு பாருங்க. எப்படி இருக்கீங்க? How are you? எப்படி இருக்கீங்க அப்படின்ற கேள்வியை நீங்க தினமும் எத்தனை தடவை கேக்குறீங்க? பெரும்பாலும் நிறைய தடவை தான். இந்த கேள்விக்கு நாம நிறைய தடவை பதில் சொல்லிட்டதுனால இது ஒரு பழக்கமா ஆகிடுச்சு. அதனால இந்த கேள்வியோட முக்கியத்துவத்தை நாம பெரும்பாலும் கண்டுக்கிறதில்லை. ஆனா இது உங்க மேல ஏற்படுத்தக்கூடிய விளைவை பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை தெரியாது. இந்த கேள்விக்கு அடிக்கடி பதில் சொல்றது கிட்டத்தட்ட நீங்க உங்களுக்கே பேசிக்கிறது மாதிரி தான். இது உங்க நாளுக்கு வழிகாட்டுது. அதனால இப்போ உங்களையே கேட்டுக்கோங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க பதில் நேர்மறையா, எதிர்மறையா, இல்லைன்னா ரெண்டுக்கும் நடுவுல எங்கேயாவது இருக்கலாம். நீங்க நல்லா இல்லைனாலும் உங்க பதில் நேர்மறையா இருந்தா ரொம்ப நல்லது. நீங்க நல்லா இருக்கீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு உண்மையிலேயே நல்லா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வர ஆரம்பிக்கலாம். இந்த கதை இதுக்கு ஒரு சரியான உதாரணம். சாலி அடிக்கடி ரொம்ப சோர்வா உணர்ந்தா. யாராவது அவங்க ஆபீஸ்ல எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா அவ உண்மையதான் சொல்லுவா, ரொம்ப சோர்வா இருக்கேன்னு. இதை செஞ்சதுனால அவ உண்மையிலேயே சோர்வா இருக்கான்ற அவளோட நம்பிக்கை பலமாச்சு. <laughs> நாள் போக போக இந்த மனப்பான்மையோட அவளுக்கு சோர்வு அதிகமாச்சு. ஒருவேளை அவ அவளோட மேஜையிலேயே கண்ணையர்ந்து சேர்ல இருந்து கீழே கூட விழுந்திருக்கலாம். இப்போ அவளை எப்படி இருக்கீங்க அன்னு கேட்டவங்கள பத்தி யோசிச்சு பாருங்க. சாலியோட சோர்வான பதில கேட்டதும் அவருக்கு நேர்மறையான உணர்வு வந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல. அந்த மாதிரி ஒரு சோர்வான பதில கேட்டதும் அவருக்கும் சோர்வா இருந்திருக்கும். இந்த மாதிரி பதில் சொல்றதுனால சாலி தன்னோட சக்தியை மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிறவங்க சக்தியையும் குறைச்சுக்கிட்டு இருந்தா. சாலி வீட்டுக்கு போனதும் அவ ரொம்ப பலவீனமாகவும் சோர்வாகவும் உணர்ந்தா. ரிலாக்ஸ் பண்றதுக்காக அவளுக்கு பிடிச்ச சேர்ல உட்கார்ந்து தன்னோட லாட்டரி சீட்டை செக் பண்ண ஆரம்பிச்சா. அவளுக்கு டென் மில்லியன் டாலர் விழுந்திருக்குன்னு தெரிஞ்சதும் அவ ரொம்ப ஆச்சரியப்பட்டா. சாலி எவ்வளவு சோர்வா இருந்தான்னு ஞாபகம் இருக்கா? ஆனா இப்போ அவ ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தா. அவ டான்ஸ் ஆட ஆரம்பிச்சு அவளோட நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் இந்த நல்ல செய்தியை பகிர ஃபோன் பண்ண ஆரம்பிச்சா. இந்த சந்தோஷத்துல அவளுக்கு ராத்திரி முழுக்க தூக்கமே வந்திருக்காது. அப்போ அவளோட சோர்வுக்கு மத்தியில இந்த சந்தோஷத்தை கொண்டாடுற சக்தி அவளுக்கு எங்க இருந்து வந்துச்சு? அதுக்கு ரகசியம் அவளோட மனநிலையில தான் இருக்கு. அவ எல்லார்கிட்டையும் சோர்வா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தபோது அவ நாள் முழுக்க அந்த சக்தி மேல கவனம் செலுத்தினா.
அது நிலைமையை இன்னும் மோசமாக்கிச்சு. அவ தன்னோட சக்தியை ஒரு நேர்மறையான விஷயம் மேல செலுத்தியிருந்தா அவளோட நாள் முழுக்க சக்தியால நிறைஞ்சு ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க என்ன பேசுறீங்களோ இல்லைன்னா நினைக்கிறீங்களோ உங்க உடம்பு அதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதனால உங்க வார்த்தைகளையும் எண்ணங்களையும் ரொம்ப கவனமா தேர்ந்தெடுங்க. மூன்றாம் பகுதி, செயல்படுறவங்களுக்கு கடவுள் உதவுவார். நேர்மறையான ஆட்களோட பழகுங்க. உலகத்துல ரெண்டு விதமான ஆட்கள் இருக்கிறாங்க. எதிர்மறை எண்ணங்களும் நச்சுத்தன்மையும் நிறைந்தவங்க. இன்னொன்னு நேர்மறை எண்ணங்கள் நிறைந்தவங்க. அவங்க மத்தவங்கள வளர்க்கறவங்க. ரெண்டாவது வகை ஆட்கள் நீங்க முன்னேற எப்பவும் உங்களை ஊக்கப்படுத்துவாங்க. இவங்க எப்பவும் நேர்மறையா இருப்பாங்க. உங்களால உங்க இலக்குகளை அடைய முடியும்னு நம்புவாங்க. நீங்க இந்த மாதிரி நேர்மறை ஆட்களோட சுத்தி வர முயற்சி செய்யணும். மறுபக்கம் நச்சுத்தன்மை உள்ள ஆட்கள் எப்பவும் எதிர்மறையா தான் யோசிப்பாங்க. எதை பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க உங்க நேர்மறையான சக்தியை உறிஞ்சி உங்க மனநிலையை கெடுத்துடுவாங்க. இந்த மாதிரி ஆட்களோட பழகுறத தவிர்த்துறது தான் நல்லது. ஸ்மோக்கிய ஒரு நல்ல நண்பரா நினைச்சு பாருங்க. அவர் நாற்பத்தஞ்சு வருஷமா ஒரு இறுதிச் சடங்கு நிறுவனத்தோட விற்பனை பிரிவில் வேலை செஞ்சாரு. இறுதிச் சடங்குகள் இல்லைன்னா நினைவுச் சேவைகளை பத்தி நாம கேட்கும்போது மரணத்தை சுத்தி இருக்கிறது ஒருத்தர் எதிர்மறையா ஆக்கிடும்னு நினைக்கலாம். ஆனா ஸ்மோக்கிய பத்தின உண்மை அதுக்கு அப்படியே எதிரா இருந்துச்சு. அவரோட மனப்பான்மை நம்ப முடியாத அளவுக்கு நேர்மறையா இருந்துச்சு. மக்கள் ஸ்பாஞ்ச் மாதிரி தான், அவங்க சுத்தி இருக்கிற எல்லாற்றையும் உறிஞ்சுக்குவாங்கன்னு நம்பினாரு. அவங்க கேட்கறதெல்லாம் அவங்கள பாதிக்க ஆரம்பிக்கும். நாம எதிர்மறையான ஆட்களோட இருந்தா நாம கடைசியில எதிர்மறையா மாறிடுவோம்னு அவர் நம்பினாரு. அவர் எப்பவும் இறந்த உடல்களை சுத்தி இருந்தாலும் எதிர்மறையான ஆட்களை விலக்கி வைக்கிறதுல கவனமா இருந்தாரு. நேர்மறையா இருக்கணும்னா நாம நம்ம நண்பர்களையும் குடும்ப உறுப்பினர்களையும் கவனமா தேர்ந்தெடுக்கணும்னு அவர் நம்பினாரு. அதுலயும் வந்து முக்கியமா அதிக நேரம் நாம செலவு செய்யறவங்கள ரொம்ப கவனமா தேர்ந்தெடுக்கணும். உங்க பயங்களை எதிர்கொண்டு வளருங்க. சில சமயங்கள்ல நாம நம்ம கனவுகளை நெருங்கி வரும்போது நம்மள பயமுறுத்துற தடைகளை சந்திப்போம். இந்த பிரச்சனைகள் பெரும்பாலும் சின்னதா தான் இருக்கும். ஆனா நம்ம பயத்தால அது பெருசா தெரியுது. நீங்க வெற்றி அடையணும்னா உங்களை பயமுறுத்துற விஷயங்களை செய்ய தயாராக இருக்கணும். பயம் இந்த செயல்முறையில ஒரு பகுதி தான். உங்க நிம்மதியான வட்டத்திலிருந்து நீங்க வெளியே வரலன்னா உங்களால உங்க கனவுகளை அடைய முடியாது. நீங்க புதுசா எதையாவது முயற்சி செய்யணும்னு நினைக்கும் போது பயமா இருந்தா நிலைமைய நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க பயத்தோட மூலத்தை புரிஞ்சுக்க முயற்சி செய்யுங்க. அப்போதான் உங்களால அதை கட்டுப்படுத்த முடியும். உங்களுக்கு உண்மையிலேயே ஏதாவது செய்யணும்னு ஆசை இருந்து வெறும் பயத்தால அதை நீங்க தவிர்க்கிறீங்கன்னா நீங்க நிறைய இழக்க வேண்டி வரும்னு எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் உங்களுக்கு நிம்மதியா இருக்கலாம். ஆனா உங்க சுயமரியாதையும் ஒரு மனிதனா உங்க வளர்ச்சியும் ரொம்பவும் குறைஞ்சு போகும். உங்க பயம் உங்களை ஆட்கொள்ள விடாதீங்க. துணிஞ்சு எழுந்து முன்னேறி போங்க. தன்னோட பயத்தை எப்படி கட்டுப்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு பெண்ணோட கதையை கேட்கலாம் வாங்க. டாட்டி முப்பத்தி ரெண்டு வருஷமா ஒரு உயர்நிலை பள்ளி ஆசிரியரா இருந்தாங்க.
பொழுதுபோக்கு துறையில வேலை செய்யணுன்றது அவங்க கனவா இருந்துச்சு. ஆனா அவங்க பயத்தால ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அவங்க ஆசிரியர் வேலைய பாதுகாப்பானதா இருந்ததால அதை தேர்ந்தெடுத்தாங்க. அவங்க பாடம் நடத்திட்டு இருந்த போதும் அவங்க மனசுல நடிப்பு கனவு இருந்துச்சு. ஒரு நாள் ஒரு நடிகரா ஆகணும்னு கனவு கண்டுகிட்டே அவங்க எழுதவும் பாடவும் செஞ்சாங்க. கோடைக்காலம் ஆரம்பிச்ச ஒரு நாள் அவங்க தன்னோட கனவை தொடரணும்னு முடிவு செஞ்சு தன்னோட வேலையை விட்டாங்க. அவங்க அந்த ஷோ பிசினஸ்ல ஒரு இடத்த பிடிக்க உறுதியா இருந்தாங்க. ஆனா அப்போதான் உண்மை அவங்கள தாக்கிச்சு. அவங்க வேலையை விட்டுட்டாங்க. ஆனா முதல் அடியை எடுத்து வைக்க அவங்க ரொம்ப பயந்தாங்க. டாட்டி பயத்துக்கு அடிபணிஞ்சு மறுபடியும் டீச்சிங் வேலைக்கே போயிட்டாங்க. ஆனா அவங்களோட கனவு சாகல. அவங்களுக்கு இசை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆறு மாசம் கழிச்சு அவங்க ஓய்வு எடுத்துக்கிட்டு நிராகரிக்கப்படுவோமோன்ற தன்னோட பயத்தை எதிர்கொள்ள முடிவு செஞ்சாங்க. அவங்க ஐம்பது வயசுல இருந்த போதும் அவங்க வெற்றிகரமா தன்னோட இசை நிகழ்ச்சியை நடத்தினாங்க. அறுபது வயசுல அவங்க முதல் இசை ஆல்பத்தை வெளியிட்டாங்க. அவங்க நியூயார்க் நகரத்துல இருக்கிற பார்கள்லையும் கிளப்கள்லையும் நிகழ்ச்சி செஞ்சாங்க. டாட்டி தன்னோட வேலைய பத்தி ரொம்ப பெருமைப்பட்டாங்க. அவங்க வயசான காலத்திலயும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. தன்னோட கனவை நிஜமாக்குற துணிச்சல் அவங்க கிட்ட இருந்ததுனால அவங்க தன்னோட வாழ்க்கைய முழுமையாகவும் சந்தோஷமாவும் வாழ்ந்தாங்க. இசை வெளியே வந்து தோல்வி அடையுங்க. நாம வளர நம்மள நாமே சவால் செஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியம்னு முன்னாடி பேசணும். சில சமயம் புதுசா எதையாவது முயற்சி செஞ்சு பார்க்கறது பயமா இருக்கலாம். ஆனா முடிவு என்னவா இருந்தாலும் நம்ம தைரியமா இருக்கணும். ஆமா, நமக்கு முன்னாடி முயற்சி செஞ்ச நிறைய பேர் மாதிரி நாமளும் தோல்வி அடைவோம் தான். ஆனா இதனால நாம முயற்சி செய்யாமலோ இல்லன்னா முன்னேறி போகாமலோ இருந்துடக்கூடாது. நம்ம உண்மையிலேயே அடையணும்னு ஆசைப்படுற ஒரு கனவு இருந்தா நாம வெற்றி அடையிற வரைக்கும் ஒரு தடவை, ரெண்டு தடவை, ஏன் நூறு தடவை கூட முயற்சி செய்யணும். ஜாக் மற்றும் மார்க்கோட கதையை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புத்தகத்தை எழுதினாங்க. அத மூணு மாசத்துக்குள்ள முடிக்கணும்னு ஒரு வெளியீட்டாளர்கிட்ட கொடுக்கணும்னு நினைச்சாங்க. அவங்க அந்த புத்தகத்தை ஒரு வெளியீட்டாளர்கிட்ட அனுப்புனாங்க. அவரு அதை நிராகரிச்சிட்டாரு. அவங்க மறுபடியும் முயற்சி செஞ்சாங்க. ஆனா மறுபடியும் வேண்டாம்னு பதில் வந்துச்சு. மொத்தத்துல அவங்க முப்பத்தி மூணு தடவை நிராகரிப்பை சந்திச்சாங்க. வேற யாராவது இருந்தா விட்டு கொடுத்திருப்பாங்க. ஆனா அவங்க விடாம முயற்சி செஞ்சாங்க. கடைசியில அவங்க அந்த புத்தகத்தை வேற ஒரு வெளியீட்டாளர்கிட்ட அனுப்புனாங்க. அவரு உடனே அதை ஏத்துக்கிட்டாரு. அவங்க இலக்கு மூணு மாசத்துல இதை சாதிக்கணும்னு இருந்துச்சு. ஆனா அவங்களுக்கு மூணு வருஷம் ஆச்சு. ஆனா அவங்க வெற்றி அடையிற வரைக்கும் விடாம முயற்சி செஞ்சாங்கன்ற உண்மை மாறல. கடைசியில அவங்க வெற்றி அடைஞ்சாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்க வெளியிட்ட அந்த புத்தகம் அவ்வளவு பிரபலமாச்சு. அது எந்த புத்தக கடையிலையும் கிடைக்கும். அது chicken soup for the soul, chicken soup for the soul அப்படின்ற பிரபலமான வரிசையில ஒரு பகுதி. அந்த ஆசிரியர்கள் ஜாக் கேன்ஃபீல்ட் மற்றும் மார்க் விக்டர் ஹான்சன். அவங்க தொடர்ந்து முயற்சி செய்யாம பாதியிலேயே விட்டு கொடுத்திருந்தா அவங்க எப்பவும் வெற்றி அடைஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால நீங்க எத்தனை தடவை தோல்வி அடைஞ்சீங்கன்னு கணக்கு பார்க்காதீங்க.
அதை ஒரு முடிவா கண்டிப்பா நினைக்காதீங்க. நிராகரிப்பு நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்காது. ஆனா நம்ம மனப்பான்மை கண்டிப்பா தீர்மானிக்கும். முடிவுரை. இப்போ நேர்மறை மனப்பான்மையோட முக்கியத்துவத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த அறிவை உங்க வாழ்க்கையில பயன்படுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு. முதல் பகுதியில உங்க மனசோட பங்கு என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க எண்ணங்களை நல்ல விஷயங்கள் மேல வைக்கும்போது உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க ஈர்க்க ஆரம்பிக்கிறீங்க. ரெண்டாவது பகுதியில நேர்மறையான மொழியை பயன்படுத்துறது எப்படி நல்ல விளைவுகளுக்கு வழிவகுக்கும்னு கத்துக்கிட்டீங்க. எப்படி இருக்கீங்க என்ற கேள்விக்கு ஒரு சாதாரண பதில் கூட உங்க நாளுக்கு நல்லதோ இல்லைன்னா கெட்டதோ ஆக்கிடும். மூன்றாவது பகுதி நீங்க எப்படி நேர்மறையா இருக்கலாம், வேலைகளை முடிக்கலாம்னு சொல்லி தந்துச்சு. உங்களை சுத்தி இருக்க சரியான ஆட்களை தேர்ந்தெடுக்கிறதோட முக்கியத்துவத்தை நீங்க கத்துக்கிட்டீங்க. நம்ம கூட பழகுறவங்க நம்மள எவ்வளவு அதிகமா பாதிக்குதுன்னு இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க வளரவும் பலசாலியா ஆகவும் உங்க நிம்மதியான வட்டத்திலிருந்து வெளியே வர்றது ரொம்ப அவசியம்னு நீங்க உணர்ந்தீங்க. இந்த புஸ்தகம் உங்களோட பாதையில இருக்கிற எல்லா கதவுகளையும் திறக்கிறதுக்கான மந்திர திறவுகோள்களால நிறைஞ்சிருக்கு. அது உங்களை வெற்றியோட கதவு கிட்ட கொண்டு போகும். இது ராக்கெட் சயின்ஸ், ராக்கெட் சயின்ஸ் இல்ல. நீங்க மனப்பான்மைன்ற மந்திரத்தை நம்பணும், அவ்வளவுதான். நீங்க உங்க மனச, வார்த்தைகளை, செயல்களை கட்டுப்படுத்தணும். யாராலும் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை நீங்க சாதிக்கணும்னு உங்க கனவா இருந்தா முதல் படி உங்க மனப்பான்மையில வேலை செய்யறது தான். காத்திருக்காதீங்க, சந்தேகப்படாதீங்க. நேர்மறையான மனப்பான்மை மேல வேலை செய்ய ஆரம்பிங்க. அது உங்களை சந்தோஷமும் திருப்தியும் நிறைந்த ஒரு வாழ்க்கைக்கு இட்டுச் செல்லும். உங்க மனப்பான்மையை சோதிக்க ஒரு டெஸ்ட் இங்க இருக்கு. மேஜை மேல பாதி நிறைஞ்சிருக்கிற ஒரு டம்ளர் தண்ணிய கற்பனை செஞ்சு பாருங்க. அதை நீங்க பாதி நிறைஞ்சிருக்குன்னு பார்க்கறீங்களா, இல்லனா பாதி காலியா இருக்குன்னு பார்க்கறீங்களா? சில பேர் மன பாதி நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் மன பாதி காலியா இருக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே தப்பு இல்ல. இது எல்லாமே நம்ம பார்வையோட மனப்பான்மையை பொறுத்தது. உங்க மனசுக்கு என்ன தோணுச்சுன்னு உண்மையா யோசிச்சு பாருங்க. அதுதான் உங்க மனப்பான்மை. அதுல வேலை செய்யறது உங்க சாய்ஸ். அதுதான் நாம இப்பதான் ஜெஃப் கெல்லரோட ஆட்டிடியூட் is everything புத்தகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம பார்வையில ஒரு சின்ன மாற்றம் எப்படி நம்ம வெற்றி பாதையை மாத்தும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்க வாழ்க்கையை மாத்துற சக்தி உங்க எண்ணங்கள்ல இருக்கு. நீங்க தேர்ந்தெடுக்கிற வார்த்தைகள்ல இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த சுருக்கம் உங்களுக்கு தெளிவா இருந்திருக்கும். உங்க மனப்பான்மையை கட்டுப்படுத்த உங்களுக்கு ஊக்கம் கிடைச்சிருக்கும்னு நீங்க நினைச்சா, இத உங்க நண்பர்கள், குடும்பத்தினர் இல்லைன்னா இந்த முக்கியமான விஷயங்கள்ல இருந்து பயனடையக்கூடிய யாருக்காவது பகிருங்க. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மணியை அழுத்தி இந்த மாதிரி இன்னும் பல நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க வழி செய்யுங்க. எங்க கிட்ட இன்னும் நிறைய வாழ்க்கையை மாத்தக்கூடிய சுருக்கங்கள் இருக்கு. உங்க நேர்மறை மனப்பான்மை உங்க வாழ்க்கையில எப்படி பாதிச்சதுன்னு உங்க எண்ணங்களையோ இல்லைன்னா கதையையோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க எண்ணங்களை எப்படி செயலா மாத்தி வெற்றி அடையறீங்கன்னு தெரிஞ்சுக்க நாங்க ஆசைப்படுறோம். ஆடியோலாக் புக்ல எங்களோட உங்க நாளோட ஒரு பகுதியை செலவு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
அடுத்த முறை சந்திக்கிற வரைக்கும் உங்க மனப்பான்மையை நேர்மறையா வச்சுக்கோங்க. உங்களை சுத்தி உலகம் மாறுறத பாருங்க. ஒவ்வொரு பெரிய வெற்றியும் முயற்சி செய்யற முடிவோட தான் தொடங்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க மனப்பான்மையை உங்க வெற்றிக்கான சாவியா மாத்துங்க.